ஏன் உங்களுக்கு கஷ்டங்கள், நஷ்டங்கள், அலைச்சல்கள், வனாந்தர வாழ்க்கை என்றால் சுகந்தரிக்க வேண்டிய காரியத்தை சுகந்தரிக்காமல் இருப்பது என்ன காரணம் தெரியுங்களா? கீழ்ப்படியாமையின் ஆவிகள். கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல் போன யுத்த புருஷர்கள் மடிந்து போகும் வரை 40 வருஷம் இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் அலைந்து திரிந்தாங்க. கானாவை சுகந்தரிக்கலைங்க. 40 வருஷத்துக்கு அப்புறம் சுகந்தரித்தாங்க. என் ஜனம் யுத்த புருஷர்கள், யுத்தம் செய்யறவங்க, எதிர்நாட்டு வரும்பொழுது, தீமை வரும்பொழுது, கெடுதல் வரும்பொழுது அவர்கள் எதிர்த்து நிற்க வேண்டிய என் ஜனம் யுத்த புருஷர்கள் அவர்கள் கீழ்ப்படியாமல் போயிட்டாங்களாம். உங்க குடும்பத்துல ஜெபிக்கிற பிள்ளைகள் யுத்த புருஷர்கள், ஒருவேளை கேட்டுக்கொண்டிருக்க தேவ ஜனமே, தேவனுடைய சத்தத்துக்கு நீ கீழ்ப்படியலையா, உன் குடும்பத்துக்கு உன் சபைக்கு அலைந்து திரிய காரியங்கள் எழும்பும். கீழ்ப்படியாத ஆவிகள் மடிந்து போக வேண்டும். அது செத்து போனாதான் உன் வாழ்க்கையில உன் குடும்பத்துல சில காரியங்கள் நீ சுதந்தரித்துக் கொள்வா.